தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. அறிவியல் ஏழாம் மற்றும் எட்டாம் வகுப்பு. ஒளியியல். இப்பாடப்பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போமா? மின்மினி, ஜெல்லி மீன் போன்றவை ஒளியை உமிழும் தன்மை பெற்றிருக்க காரணம் அவற்றில் வேதிப்பொருள்களால் ஏற்படும் வேதி மாற்றங்கள். இப்பண்பு உயிரி ஒளிர்தல் எனப்படுகிறது. எரியும் மெழுகுவர்த்தி, நியான் மற்றும் சோடியம் ஆவி விளக்குகள் ஆகியவை செயற்கை ஒளி மூலங்கள். செயற்கை ஒளி மூலங்களை வெப்ப மற்றும் வாயுவிறக்க ஒளி மூலங்கள் என வகைப்படுத்தலாம். குறைந்த அழுத்தத்தில் வாயுக்களின் வழியே மின்சாரம் பாயும் போது மின்னிறக்கம் ஏற்பட்டு ஒளியை உமிழ்பவை வாயுவிறக்க ஒளி மூலங்கள் எனப்படுகின்றன. நியான், சோடியம் ஆவி விளக்குகள் மற்றும் குரல் விளக்குகள் இவ்வகையிலானவை. அல்ஹசன் ஹயத்தம் என்பவர் ஒளியின் பாதை நேர்கோடு எனக் கண்டறிந்தார். முதன் முதலில் சூரிய இயக்கத்தை பதிவு செய்ய ஊசித்துளை காமிரா பயன்படுத்தப்பட்டது. இம்முறை சோலோகிராபி. சூரிய கிரகணத்தை காணவும், நிலையான பொருள்களை படமெடுக்கவும், ஒளியின் நேர்கோட்டு பண்பை புரிந்து கொள்ளவும் ஊசித்துளை காமிரா பயன்படுத்தப்பட்டது. எதிரொளிப்பு விதிகளின்படி படுகோணமும் எதிரொளிப்பு கோணமும் சமம். படுகதிர், எதிரொளிப்பு கதிர் மற்றும் குத்துக்கோடு ஆகிய மூன்றும் ஒரே தளத்தில் அமையும். சமதள ஆடி, நிலையான தண்ணீரில் ஏற்படும் எதிரொளிப்பு ஒழுங்கான எதிரொளிப்பு. சுவரின் மீது ஏற்படும் எதிரொளிப்பு ஒழுங்கற்ற எதிரொளிப்பு. கலைடாஸ்கோப் பன்முக எதிரொளிப்பு தத்துவத்தில் செயல்படுகிறது. நீர்மூழ்கி கப்பலில் பயன்படும் பெரிஸ்கோப் பன்முக எதிரொளிப்பு தத்துவத்தில் செயல்படுகிறது. இதில் 45 டிகிரி சாய்வில் கண்ணாடி அல்லது முப்பட்டகம் பயன்படுத்தப்படுகிறது. ஒளியின் திசைவேகம் 3 × 10⁸ 8 மீட்டர் கீழ் வினாடி. ஒளியானது ஓர் ஊடகத்திலிருந்து இன்னோர் ஊடகத்தை நோக்கி பயணிக்கும் போது ஒளி விலகல் அடைகிறது. இதனை அளவிட ஒளி விலகல் எண் உதவுகிறது. இதற்கு அலகு இல்லை. காற்றின் ஒளி விலகல் எண் 1. நீரின் ஒளி விலகல் எண் 1.33. கண்ணாடியின் ஒளி விலகல் எண் 1.5. குவார்ட்ஸின் ஒளி விலகல் எண் 1.56.
வைரத்தின் ஒளி விலகல் எண் 2.41. ஸ்னெல் விதியின்படி படுகதிர், விலகு கதிர், குத்துக்கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமையும். படுகோணத்தின் சைன் மதிப்பும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பும் மாறாத விகிதத்தில் அமையும். சூரியனிடமிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் இணைக்கதிர்கள். குவி லென்ஸிலிருந்து வரும் ஒளி குவிக்கட்டை. பிளாஷ் விளக்கிலிருந்து வரும் ஒளி விரிகட்டை. ஒளி ஊடுருவா பொருட்கள் நிழலை ஏற்படுத்துகின்றன. நிழல் கருநிழல், புறநிழல் என இருவகைப்படும். வான்பொருட்களால் தோன்றும் நிழல் கிரகணம். சூரியன் மற்றும் பூமிக்கு நடுவில் சந்திரன் வந்தால் சூரிய கிரகணம். சூரியன் மற்றும் சந்திரனுக்கு நடுவில் பூமி வந்தால் சந்திர கிரகணம். சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் நேரானது, மாயபிம்பம் இடவல மாற்றமுடையது. ஊசித்துளை காமிராவில் தோன்றும் பிம்பம் மெய்ப்பிம்பம் தலைகீழானது. வாகனங்களின் பின்புறம் சிவப்பு விளக்கு பொருத்தப்பட காரணம் சிவப்பு நிறம் காற்று மூலக்கூறுகளால் குறைவாகச் சிதறடிக்கப்படுவதும் மற்ற நிறங்களை விட அதிக அலைநீளம் கொண்டிருப்பதும் ஆகும். ஒளி இழை முழு அக எதிரொளிப்பு தத்துவத்தின்படி செயல்படுகிறது. கண்ணுறு ஒளியின் பட்டை எனப்படுவது விப்ஜியார் எனப்படுகிறது. இதன் கலவையே வெள்ளை நிறம். ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு ஆகியன விப்ஜியாரில் உள்ள நிறங்கள். கண்ணுறு ஒளியின் அனைத்து நிறங்களும் இல்லாத இடம் கருமை. வெள்ளொளி முப்பட்டகம் வழியே செல்லும் போது 7 நிறங்களாக பிரிகையடையும் நிகழ்வு நிறப்பிரிகை. நியூட்டனின் வட்டு சோதனை 7 நிறங்களின் கலவையே வெள்ளை என்பதை நிரூபிக்கிறது. சிவப்பு, நீலம், பச்சை ஆகியன முதன்மை நிறங்கள். மெஜந்தா, சையான், மஞ்சள் ஆகியன இரண்டாம் நிலை நிறங்கள். சிவப்பு கூட்டல் நீலம் சமன் மெஜந்தா. நீலம் கூட்டல் பச்சை சமன் சையான். பச்சை கூட்டல் சிவப்பு சமன் மஞ்சள். குழி ஆடி ஒப்பனை ஆடிகளாக பயன்படுகின்றன. குவி ஆடி வாகனங்களில் பயன்படுகின்றன. ஓர் ஆடி எந்த கோளத்திலிருந்து உருவாக்கப்பட்டதோ அக்கோளத்தின் மையம் வளைவு மையம். ஒரு கோளக ஆடியின் வடிவியல் மையம் ஆடி மையம். வளைவு மையத்திற்கும் ஆடி மையத்திற்கும் இடைப்பட்ட தூரம் வளைவு ஆரம். வளைவு மையத்தையும் ஆடி மையத்தையும் இணைக்கும் கற்பனை கோடு முதன்மை அச்சு. ஒரு குறிப்பிட்ட புள்ளியிலிருந்து ஒளிக்கற்றை குவிந்தோ அல்லது விரிந்தோ செல்லும் புள்ளி முதன்மை குவியம் அல்லது குவியம்.
குவியத்திற்கும் ஆடி மையத்திற்கும் உள்ள தொலைவு குவியத் தொலைவு. வளைவு ஆரத்தின் பாதி குவியத் தொலைவு. திரையில் வீழ்த்தக்கூடிய பிம்பம் மெய்ப்பிம்பம். திரையில் வீழ்த்த முடியாத பிம்பம் மாய பிம்பம். குவி ஆடி மெய் பிம்பத்தை தோற்றுவிப்பதில்லை. பொருள் வைக்கும் இடத்தை பொறுத்து குழி ஆடி மெய் பிம்பத்தையோ மாய பிம்பத்தையோ ஏற்படுத்துகிறது. டார்ச் விளக்கு, சவரக் கண்ணாடி, சூரிய சமையற்கலன், மருத்துவக் கருவிகள், தொலைநோக்கிகளில் குழி ஆடி பயன்படுகிறது. இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? கோளக ஆடியின் வளைவு ஆரம் 30 சென்டிமீட்டர் எனில் அதன் குவியத் தொலைவு எத்தனை சென்டிமீட்டர்? 1, 15, 2, 25, 3, 20, 4, 10. விடை 15. ஓர் ஒளி ஊடுருவும் கண்ணாடியின் ஒளி விலகல் எண் 1.5 எனில் அதன் வழியே செல்லும் ஒளியின் திசைவேகம் எத்தனை மீட்டர் கீழ் வினாடி? 1, 4 பெருக்கல் 10 இன் அடுக்கு 8, 2, 2 பெருக்கல் 10 இன் அடுக்கு 8, 3, 3 பெருக்கல் 10 இன் அடுக்கு 8, 4, 1.9 பெருக்கல் 10 இன் அடுக்கு 8. விடை 2 பெருக்கல் 10 இன் அடுக்கு 8. இத்துடன் NMMS தேர்வில் கேட்கப்பட்ட மேலும் சில வினாக்களை காண்போம். ஆடிகளில் தோன்றும் பிம்பங்களின் எண்ணிக்கை ஆடிகளுக்கிடையே உள்ள எதைச் சார்ந்தது? 1. சாய்வு கோணம். 2. தளக்கோணம். 3. படுகோணம். 4. விடுகோணம். விடை தளக்கோணம். சரியான இணை எது? 1. குவியாடி ஆம்புலன்ஸ். 2. குழியாடி சூரிய அடுப்பு. 3. நியூட்டன் வட்டு வாகனங்களின் முகப்பு விளக்கு. 4. பின்னோக்கு ஆடி நிறப்பிரிகை. விடை குழி ஆடி சூரிய அடுப்பு. இத்துடன் NMMS தேர்வில் கேட்கப்பட்ட மேலும் ஒரு வினாவை காண்போம். கூற்று 1. அனைத்து பொருட்களும் நிழல்களை உருவாக்குவதில்லை. கூற்று 2. நிழல்கள் எப்போதும் ஒளிமூலம் இருக்கும் திசையில் நேர்த்திசையில் உருவாகும். 1. கூற்று 1 மற்றும் 2 சரி. 2. கூற்று 1 தவறு, ஆனால் 2 சரி. 3. கூற்று 1 மற்றும் 2 தவறு. 4. கூற்று 1 சரி, ஆனால் 2 தவறு. விடை கூற்று 1 சரி, ஆனால் 2 தவறு. இனி இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா?
பொருளின் அளவும் பிம்பத்தின் அளவும் சமமாக இருந்தால் பொருள் வைக்கப்படும் இடம் இது. 1. ஈரில்லா தொலைவு. 2. F. 3. P. F இடையில். 4. C. விடை C. குறைந்த அலைநீளம் கொண்ட ஊதா ஒளி அடையும் ஒளியியல் மாற்றம் பின்வருவனவற்றுள் இது. 1. குறைந்த ஒளிவிலகல். 2. அதிக ஒளிவிலகல். 3. குறைந்த நிறப்பிரிகை. 4. அதிக நிறப்பிரிகை. விடை அதிக ஒளிவிலகல். இத்துடன் இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் மேலும் சிலவற்றை காண்போம். பரவளைய எதிரொளிப்பான்கள் எங்கு முக்கிய பங்கு வகிக்கிறது? 1. தொலைத்தொடர்பு. 2. விண்வெளித்துறை. 3. தொலைக்காட்சி. 4. மேற்கண்ட அனைத்தும். விடை மேற்கண்ட அனைத்தும். தொலைவில் உள்ள பொருள் அருகில் உள்ளது போல் காட்சியளித்தால் அது 1. சமதள ஆடி. 2. குழி ஆடி. 3. குவி ஆடி. 4. குவிவில்லை. விடை குவி ஆடி. இனி இப்பாடப்பகுதியின் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். ஒரு லேசர் கொண்டு ஆடியில் 23 டிகிரி படுகோணத்தை ஏற்படுத்தினால் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் எதிரொலிக்கும் கதிருக்கும் இடையே உள்ள கோண மதிப்பு எத்தனை டிகிரி? 1, 23, 2, 67, 3, 157, 4, 337. விடை 67. ஒரு லேசர் கொண்டு ஆடியில் 23 டிகிரி படுகோணத்தை ஏற்படுத்தினால் படுகதிருக்கும் எதிரொலிக்கும் கதிருக்கும் இடையே உள்ள கோண மதிப்பு எத்தனை டிகிரி? 1, 23, 2, 67, 3, 46, 4, 90. விடை 46. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.